ஹே காய்ஸ், இன்னைக்கு மசால் பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. மூணு ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வதக்குனது எல்லாத்தையும் அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. குக்கரில் வச்ச உருளைக்கிழங்கும் பட்டாணியும் ஓப்பன் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் ஆகிருக்கு. வேக வச்ச தண்ணியை அடுத்ததாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் கலந்துக்கோங்க. மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், சாட் மசாலா தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்துட்டு வேக வச்ச தண்ணீரை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ரெண்டு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. மசாலா ரெடி ஆயிட்டுங்க. நான் அன்றைக்கி கடையில் வாங்கின ரெடிமேட் பானிபூரி தான் வச்சுருக்கேன். அதை பொரித்து எடுத்துகிட்டு தேவையான அளவு கேரட், வெங்காயம், கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு பவுல் எடுத்து தேவையான அளவு பூரிகளை உடச்சி போட்டுட்டு மசாலா ஊற்றி மேலே வெங்காயம், கேரட், கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. நான் பொரி இல்லாததுனால போடல, இருந்தால் சேர்த்துக்கலாம். ஓமப்பொடி, மிக்சர். நம்ம கடையில் வாங்குற மாதிரியே வீட்டில் மசால் பூரி ரெடி ஆகிட்டு. நம்ம பேஜை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.